இப்ப நீச்சல் அடிக்கிற வீடியோ தான் நீங்க எல்லாமே பார்க்கணும். அடிக்குவா?
இந்த நீச்சல் வீடியோ பாருங்கள். கோவிந்தாம்மா வந்து கோலம் போடுற மாதிரி குஞ்சுனுக்குறாங்க. இவங்க வந்து நீச்சல் அடிக்கிறாங்களாம். பாருங்கள் எப்படி இருக்குது. நீச்சல் அடிங்க மேடம். மேடம் கோவிந்தம்மா பூஜிதா அவர்கள் நீச்சல் எப்படி இதுமாரி நீச்சல் வந்து யாருமே பண்ண முடியாது. இதெல்லாம் சாதாரண ஆள் அந்த பண்ணவே முடியாது. அதாவது முழங்கால் அளவில் தண்ணியிலே நீச்சல் அடிக்கிற ஒரே வீராங்கனி சாம்பியன் தமிழ்நாட்டில் முதன் முறையாக இதுமாரி நீச்சல் அடிச்சவங்களை பார்த்துக்கிறீங்களா? இவங்க தான் வந்து ஆ வா உடம்பும் நனையாது முதுகும் நனையாது, ஆனால் நீச்சல் அடிப்பாங்க. ஆனால் குஞ்சு குஞ்சு எக்ஸசைஸ் பண்ணி இதுமாரி வந்து சாதாரண ஆள்லாம் பண்ண முடியாது. இது வந்து நூற்றில் ஒரு பேர் ஆள் தான் பண்ண முடியும்.
நான் மாதிரி யாருமே நீச்சல் அடிக்க
ஆ அவ இவங்க பாருங்கள் எவ்வளோ பேர் நீச்சல் அடிக்கிறாங்க. இதுதான் பாருங்கள், அதுதான் மேலே செப்பல் போட்டுன்னு யாராவது நீச்சல் அடிச்சுக்கிறாங்களா பாருங்கள்.
நாய்
கூட வந்து அவருடைய பாபி வந்து டான்ஸ் போடுது. ஆ பாருங்கள்,
வாடா.
டான்ஸ் போட்டுன்னு இருக்குது பாருங்கள். ஆ இப்போ வந்து பேக்கு, இது வந்து பேக் பெல்ட்டு. இது வந்து யாருமே பண்ணியிருக்க முடியாது. இது வந்து சாதாரண ஆள் வந்து பண்ண முடியாது. ஆனால் உடம்பு நினைக்கக்கூடாது, ஆனால் நீச்சல் மட்டும் பக்காவாக பண்ணுவாங்க. இதுமாரி நீச்சல்லாம் நீங்கள் பார்த்துருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சாதாரண நீச்சல் கிடையாது. உம்மினி இந்த நீச்சலுக்கு பேர் வந்து அவங்களே வச்சுக்கிறது தொம்ம நீச்சல். தொம்ம நீச்சல்னால் தண்ணியில் இறங்கிறதுக்கு பயந்தவங்க அதுமாரி ஆள் வந்து பண்ணுற பாருங்க. செருப்பு கூட கழட்டல, தொம்ம நீச்சல் பண்ணுறாங்க அவங்க பாருங்க.
தூ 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 தண்ணியில வாய்க்குள்ள போயிடுச்சு.
தொம்ம நீச்சல் இது. இதுக்கு பேர் வந்து தொம்ம நீச்சல். பேர் வந்து நீங்களே ரீட் பண்ணுங்கள்.
உள்ள விட்டா உள்ள விட்டா
ஆ அது அவங்க பத்துனுக்கு தான் ஆயமே. அவங்க வந்து தண்ணியில் மிதக்கலை, அவங்க பத்துனுக்கு தான் ஆயமே. இது வந்து நம்மளுக்கு வந்து புருடா காட்டுறாங்க பாருங்க. அவ்வளோதான், அதுக்கு மிஞ்சி போனால் அவங்களால முடியாது. ஆ
அது மேல போன வர அதுல மூழ்கி செத்து போயிடுவோம். அதனால நீங்க எல்லாம் பார்த்தாவில்ல.
அது ஒன்று யம யமன், அது யமனுடைய ப்ராடக்ட். அது அது எல்லாத்தையும் பார்க்கும். அது பார்க்கறதுக்கு மூணாவது தான் படிக்குது. அது முழு நீச்சல்லாம் அடிக்கும். அது மூணாவது படிக்குது, முழு நீச்சல் அடிக்குது பாரு. அங்கே பாரு, நானா வந்து பாருங்க.
நீச்சல் வந்து இப்ப இப்ப நான் வந்து இப்ப அடிக்க போறேன்.
ஆ
எல்லாருமே பார்த்துக்கோங்க.
உனக்கு இந்த வீடியோ பிடிக்கலையான கூட லைக்.
ஆ அவருக்கு இப்போ சளி பிடிச்சிச்சா தெரில, மூக்கில் ஏறிச்சா தெரில, இருமின்னுங்கிறாரு.
பணம் வாங்க.
ஆ வாங்க போகலாம், வாங்க போகலாம், வா. ஆ திருப்பி வந்துட்டாங்க. இவங்கள பற்றி நான் சொல்லவே தேவையில்ல. இவங்க ஒரே உம்முனா ஒரு தொம்மை. இந்த இந்த தொம்மை பார்த்தீங்கன்னா நீச்சல் அடிக்கிறன்ற சாக்கில் பாருங்கள், பாதி துணி நனைஞ்சிருக்கும், பாதி துணி நனையாதுக்குதான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நினைக்கிறாங்க, நினைக்கலாமா வேணாவா அப்படின்ற ஒரு தருணத்தில் இருக்கிறாங்க. இவங்கள பாருங்கள்.